ஒரு காய்கறி முதலாளி வண்டி இல்லாமல் பைக்கில் வந்திருக்கிறார், ஏனென்று கேட்போம். முதலாளி வணக்கம். முதலாளி, இன்னைக்கு வியாபாரத்துக்கு பார்த்த காரணம் என்ன?
ஆ கொஞ்சம் பைசா கொஞ்சம் குறைவா இருக்குது.
பைசா குறவா?
ஆமாம்
பொருட்களை விலை குறைச்சி விட்டாச்சுன்னா பைசா குறவாக தான் இருக்கும். கொஞ்சம் கூட்டி விற்க வேண்டியதானே?
ஆமாம், தட்டுப்பாடு. அது மக்கள் நல்லா சாப்பிடட்டு அப்படின்னு தான்.
மக்கள் நல்லா சாப்பிடணும்னா விவசாயம் பண்ண விவசாயிக்கு ஏதாவது காசு கிடைக்கணும் இல்லையா?
விவசாயி கிடைக்கும்.
ஆ, என்ன கிடைக்கும்? ஒரு கிலோ ப- பத்து ரூபாய்க்கு க- காய்கறி விட்டுட்டு இருந்தால் எப்படி கிடைக்கும்?
அது நான் ரெண்டு ரூபா மூணு ரூபா தான் லாபம் போடுறது.
ஒரு கி- ஒரு கிலோ வந்து அறுபது ரூபாய்க்கு மேலே விற்றா தான் காய்கறி விவசாயிக்கு ஏதாவது கிடைக்கும். அதனால் விலை குறைஞ்சி விற்றா விவசாயி நஷ்டம்.
மக்கள்கிட்ட பைசா தட்டுப்பாடாக இருக்குது இப்போ.
ஓ, அதனாலயா? அதனால விவசாயி அழிஞ்சு போனாலும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், ஏழை ஏழைகளுக்கு ஏழை மக்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக சாதனங்கள் கொடுத்தா நல்லா இருக்கலாம்.
இல்லை இல்லை, ஏழைகளுக்கு ஃப்ரீயாக கொடுத்தான்னா நம்ம அஹ், விவசாயி அழிஞ்சாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப தாத்து கொடுத்தா அது இன்னும் விவசாய நஷ்டத்துல இல்லை போயிட்டு இருக்கு.
ஆமாம், அவங்க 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 பாடு ஒரு கையில், நம்ம பாடு ஒரு கையில்.
குத்தகை எடுத்த ஆளுக்கு அப்படியா?
ஆமாம், நமக்கு சின்ன லாபம் போதும்.
சரி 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 சரி.
அதான்
விவசாயத்தை பற்றி ஒரு பாட்டு பாடலாமா?
விவசாயத்தை பற்றி உள்ள பாட்டு ஒன்றும் நமக்கு தெரியாது.
தெரியாது இல்லையா? அஹ், மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏடு கூட்டி.
அது போல் அது ஒன்றும் அது ஒன்றும் நம்ம படிச்சதில்லை.
தெரியாது, படித்ததில்லை.
பாட்டெல்லாம் படித்ததே கிடையாது.
நாங்கள் என்ன படிச்சுட்டா இருக்கோம்? நாங்கள் இந்த கேள்வி ஞானம் தான்.
படம் பார்க்குற படம் பார்க்குறதே கிடையாது.
கல்யாண வீட்டில் எல்லாம் போடுவாங்க இல்லையா? ப படம் பார்க்க கிடையாதா?
படம் பார்க்குறதே கிடையாது.
அப்போ கெட்ட பழக்கம் இல்லை.
கெட்ட பழக்கம் இல்லை.
ஆ சரி சரி. நெற்றியை பார்த்தோன்னே தெரியுது, ஏன்னா திலகம் இருக்குங்க.
ஆ ஆமாம், நம்ம எல்லாம் எப்பவுமே உழைப்பு உழைப்பு உழைப்பு.
உழைப்பு தான் இல்லையா?
ஆமாம், ஆனால் எவ்வளோ உழைச்சாலும் அஞ்சூறு ரூபாய் மேலே லாபம் வருதில்லை.
சரி சரி. வரல இல்லையா? சரி சரி சரி.
ஆமாம்,
ஐநூறுரூவா கிடைக்குதுல்ல, அது போதும். நூ நூறுரூவா கூட இல்லாமல் நிறைய ஆள் கஷ்டப்படுது.
டீசல் அடிக்கணும், எல்லாம் பார்த்துக்கணும்.
அதனால ஐநூறுரூவா கிடைக்கிறது பெரிய விஷயம் தான்.
ஆமாம் ஆமாம், அஞ்சூறுரூவா கிடைச்சால் போதும்.
சரி சரி.
ஆ ஓகே ஓகே Okay okay.
வெற்றி உண்டாகட்டும். உங்கள் வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள். Okay.